Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மண்பாதை வசதியோட சுமார் எட்டு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்தை சுற்றிலும் கம்பி வேலி அமைக்கப்பட்டுள்ளது, ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இந்த லேண்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் புளியஞ்சோலை அருகில் கொல்லிமலை அடிவாரத்திலே அமைஞ்சிருக்குங்க. அதனால் தண்ணீர் வசதி நல்ல முறையில் இருக்குது. ஃபுல் ரெட் சாயில், அருமையான செம்மண் பூமி. பார்த்தீங்களா, பக்கத்தில் இதுதான் கொல்லிமலை ஹில்ஸ் பார்த்தீங்களா. அதனால் இது ஹில்ஸ் ஒட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல இடம். செம்மண் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நல்ல செம்மண் வேணுனீங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மண் சூப்பரான மண்ணுங்க. இதுக்கு வந்து எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல்லேருந்து தாத்தையங்கார்பேட்டையிலேருந்து லெஃப்ட் சைடு திரும்பினா மேட்டுப்பாளையம் வழியாக நேராக புளியஞ்சோலை போகிற ரோட்டு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. துறையூர்லேருந்து வரலாம். துறையூர்லேருந்து நேராக புளியஞ்சோலை ரோடு கொல்லிமலை அடிவாரத்துலேயே அமைஞ்சிருக்கு. மூன்று பக்கம் ஃபென்சிங் இருக்குது. அதாவது வடக்கு, மேற்கு, தெற்கு மூன்று பக்கம் அமைஞ்சிருக்கு. கிழக்கு பக்கம் மட்டும் அட்ஜாயிண்ட்டு வேறு லேண்ட் இருக்குது, அதை ஒட்டி போடாமல் இருக்காங்க. மற்றபடி மூன்று பக்கமும் போட்டிருக்காங்க. அந்த லேண்டில் உள்ள வீடு தான் இப்போ பார்க்குறீங்க. பார்த்திங்கன்னா அந்த ஓட்டு வீடுகள் இருக்குது. தற்சமயம் ஆட்கள் குடிக்கிற அளவுக்கு உள்ள ஓட்டு வீடுகள் மூன்று வீடு இருக்குது. மற்றபடி இதில் பார்த்தீங்கன்னாக்கா தோப்பு வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு மூணு ஏக்கர் அளவுக்கு மாந்தோப்பு, அதில் தென்னை மரங்கள் இருக்குது, நாவல் மரங்கள் இருக்குது, கொய்யா மரங்கள் இருக்குது. இது மாதிரி மூணு ஏக்கர் தோப்பு இருக்குது. இது வந்து தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. பாருங்கள், ரிங்கை போட்டு அருமையாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா சைடு எதுவும் இடிஞ்சு விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி தண்ணீர் நல்லா இருக்குது. நல்லா வாட்ரு பார்த்திங்கன்னா சூப்பராக நல்ல தண்ணிங்க, உப்பு தண்ணி கிடையாது, சூப்பராக இருக்கும். ஏன்னா அடிவாரத்துலேயே இருக்குது. ஃபுல்லாக ரிங்கு போட்டு அம்சமாக செஞ்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் மூன்று போர் வசதியும் இருக்குங்க. இதில் போருக்கு செப்பரேட்டாக ஒரு சர்வீஸ் இருக்குது. அப்போ டோட்டல் பார்த்திங்கன்னா ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. மூன்று போர் இருக்குது, ஒரு கிணறு. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பராமரிப்பு சற்று கொஞ்சம் குறைவாக இருக்குது. லேண்ட் ஓனர் வந்து கொஞ்சம் வெளியில் இருக்கார். தற்சமயம் வேறு ஒருத்தர் தான் பார்த்துட்ருக்காங்க இந்த தோட்டத்தை. பக்கத்துலலாம் தோட்டம் நல்லா செழிப்பாகவே இருக்குது. பாருங்கள், அந்த தோட்டத்தில் உள்ள மாமரங்கள் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
கொல்லிமலை அடிவாரத்திலே அருமையான நிலம். தேவைப்படுறவங்க பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கனாக்கா டைரெக்டாக போய் பார்த்துடலாம். இதனுடைய விலை விவரம் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறேங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.